Madurai ரயில் நிலையத்தில் பல கோடி மதிப்பிலான முப்பது கிலோ அளவுள்ள மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை செங்கோட்டை பொதிகை எக்ஸ்பிரஸ் ரயில் வழக்கம் போல் மதுரையை வந்தடைந்தது. அதில் பயணித்த ஒருவர் போதைப் பொருள் கடத்திச் செல்வதாக நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்ததைத் தொடர்ந்து அதிகாரிகள் மதுரையில் அந்த நபரை சுற்றி வளைத்தனர். அவரிடம் சோதனை செய்ததில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான முப்பது கிலோ அளவுள்ள மெத்தபெட்டமைன் என்ற போதைப் பொருள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த போதைப் பொருளை அவரிடமிருந்து பறிமுதல் செய்து விசாரித்த போது அவர் சென்னையை சேர்ந்த சிலமன் பிரகாஷ் என்பது தெரிய வந்தது. பிடிபட்ட போதைப் பொருளுடன் ரகசிய இடத்திற்கு அவர் கொண்டு செல்லப்பட்டு அவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அவர் சென்னையில் எந்த பகுதியைச் சேர்ந்தவர், அவர் கொண்டு வந்த போதைப் பொருள் எங்கிருந்து கிடைத்தது, எங்கு கொண்டு செல்லப்படுகிறது, இவருக்கு பின்னால் யார் உள்ளனர் என்பது குறித்து அதிகாரிகள் அவரிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். Jaffer Sadiq விவகாரத்தை தொடர்ந்து போதைப் பொருள் குறித்த பேசுபொருள் அதிகரித்துள்ள நிலையில் மதுரையில் முப்பது கிலோ எடை கொண்ட போதைப் பொருள் பிடிபட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.